புனித பெர்னாடின் ஆப் சியென்னா 15ஆம் நூற்றாண்டின் 1380ஆம் ஆண்டு இறைச்சாட்சியும் இயேசுவின் நாமத்தின் மரியாதையை அதிகரித்து ஒரு புனித பிரசங்கக்காரராக இத்தாலியின் சியென்னா பகுதியில் பிறந்தார். ஆரம்பத்தில் மருத்துவம் படித்த அவர் பின்னர் தன்னார்வமாக ஒரு கொடூரமான நோய் தொற்று காலத்தில் நோயாளிகளுக்கு பணியாற்றினார். பின்னர் அவரின் வாழ்க்கையை இறைவனுக்கே அர்ப்பணித்து பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். அவர் பயன்படுத்திய IHS இயேசு என்ற பெயரின் கிரேக்கம் சுருக்கம் என்ற சின்னம் இன்று உலகெங்கும் பிரசித்தமானதாக உள்ளது. தொழில் முனைவோர், மார்க்கெட்டிங் நிபுணர்கள் மற்றும் பேச்சாளர்களின் பாதுகாவலர் ஆவர். ஜெபம். புனித பெர்னாடின், இயேசுவின் நாமத்திலேயே பெருமை காணும் நீர் எங்களது வார்த்தைகளிலும் செயல்களிலும் அந்த நாமத்தை மகிமைப்படுத்த உதவுவீராக. இயேசுவின் நாமத்தின் வலிமையால் எங்கள் நெஞ்சங்களில் அமைதியும் நம் வாழ்வில் ஒளியும் பரவச் செய்ய வேண்டுகிறோம். ஆமென்.